அன்பின் வணக்கம். விஜி விலாகில் இது வாசிப்பின் வாசல். இன்றைக்கி என் கையில் அம்பை சிறுகதைகள். நான் 1972லேருந்து 2000 இந்த காலகட்டத்தில் அவங்க எழுதின சிறுகதைகள் காலச்சுவடு பதிப்பகம் வெளியிட்டிருக்காங்க. அதிலிருந்து நான் உங்களுக்கு ஒட்டக சவாரி அப்படின்ற ஒரு சிறுகதையை வாசிக்கிறேன். ஒட்டக சவாரி. முதலில் அது கண்ணில் பட்டது ஒரு நிழல் உருவமாகத்தான். ஜூஹு வில்லே பார்லே பகுதியையும் வர்சோவையும் இணைக்கும் லிங்க் ரோட் என்று அழைக்கப்பட்ட தெருவில் ஒரு பின்னிரவு நேரத்தில் வெறும் பணம் முதலீடு செய்வதற்கென்றே எழுப்பப்பட்ட யாரும் குடிவராத பிரம்மாண்ட கட்டடங்கள், சில வெற்று மனைகளை ஒட்டி எழுப்பப்பட்ட குடிசைகள், அரைகுறை வீடுகள், கார் பட்டறைகள், காட்டுச் செடிகள் மண்டிய கட்டணம் இல்லா கழிப்பிடங்கள், இவை சூழ்ந்த செப்பனிடப்படாத தெரு அது. மங்கலாக எரியும் தெருவிளக்குகள். பின்னிரவு நேரங்களிலும் விடிகாலை சமயங்களிலும் கவனமாக இராவிட்டால் இயற்கை உபாதைகளை தீர்க்க ஒரு குவளையுடன் தெரு ஓரத்தில் அமர்ந்திருக்கும் யார் மீதாவது மோத நேரிடலாம். பலமுறை நேரிட்டிருக்கிறது. வேகமாக திரும்பிய மாருதி கார் ஒன்று ஒரு சிறு பையனை மோதிவிட்டு சென்றது ஒரு முறை. மல்லாந்து விழுந்த பையன் கையில் இந்திய சந்தை தாராளமயமாக்கப்பட்டதின் சின்னமாய் ஒரு புது மாதிரி பிளாஸ்டிக் குவளையும், அவன் அணிந்த சட்டையில் ஒரு கையால் விளக்கை உயரை பிடித்த அமெரிக்க நாட்டு சுதந்திர தேவியின் படமும் இருந்தன. அவன் குண்டியில் பீ ஒட்டி கொண்டிருந்தது. லிங்க் தெருவில் நுழைந்தவுடன் இதெல்லாம் நினைவுக்கு வரும். வாகனத்தின் வேகம் மட்டுப்படும். அதை பார்த்த அந்த இரவிலும் வீடு திரும்ப நேரமாகிவிட்டது என்றாலும் தெருவில் நுழைந்ததும் கைனடிக் ஹோண்டாவின் வேகத்தை குறைத்தாகிவிட்டது. அதன் பின்பு நடுவில் வரிசையாக நின்ற உயர் கம்ப விளக்குகளுடன் நீண்டு கிடந்த தெருவில் பார்வையை ஓட்டிய போதுதான் அது தூரத்தே தெருவின் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனையை நோக்கி போய்க் கொண்டிருந்தது. அதிகப்படியாக நீண்ட கால்களும் கழுத்தும் கோணாமானாவென்று இசைவில்லாமல் அசைய தீட்டிக் களைத்த கோட்டு சித்திரம் போல் கடற்கரையை ஒட்டிய வெற்று மனை பகுதியிலிருந்து திடீரென்று பிரவேசித்து தெருவை கடக்க ஆரம்பித்தது. வண்டி அதன் அருகே வந்தபோது தெருவிளக்கின் ஒளி அதன் மேல் விழும் இடத்தில் நின்று கொண்டிருந்தது. நீண்ட கழுத்தின் மேலே இருந்த தலையை அது மெல்ல திருப்பிய போது இருபுறமும் அறுபட்ட ரத்தம் உறைந்து கருத்த அதன் மூக்கு தெரிந்தது. ஜூஹு கடற்கரையில் குழந்தைகளையும் பெரியவர்களையும் உல்லாச சவாரி ஏற்றி கொண்டு போகும் ஒட்டகங்களில் ஒன்றாக இருக்க வேண்டும். கடற்கரையில் ஓடவிடப்படும் ஒட்டகங்கள், தடித்த கயிறு மூக்கினுள் நுழைக்கப்பட்டு இழுபடும் ஒட்டகங்கள், கயிறு படபட புண்ணாகி பின் மூக்கு அறுபடும் ஒட்டகங்கள், விநாயக சதுர்த்தியின் போது பிள்ளையாரை கடலில் போடும் விசர்ஜன் வைபவத்தன்று பட்டுத்துணிகள் முதுகில் விரிக்கப்பட்டு தங்க முலாம் பூசிய கவசங்கள் முகத்தை மறைக்க ஆரஞ்சு வண்ண கொடிகளை உயர்த்தியபடி கோஷமிடும் பக்தர்களை முதுகில் தாங்கியபடி சினிமா பாடல்களின் அலறல், லாரி, கார், பஸ்களின் ஓசைகளுக்கு நடுவே பல வடிவ பிள்ளையார்கள் பின்னே வர ஊர்வலத்தின் முன்னால் நகர்வலம் செல்லும் ஒட்டகங்கள். அலைகள் போல் உயர்ந்தெழும்பும் மணல் பரவிய எல்லையே காண முடியாதபடி விரிந்திருக்கும் பாலைவனத்தில் கால்களை ஊன்றி நிதானமாக அல்லது மணலை உதைத்தபடி வேகமாக நீண்ட பயணங்களுக்கு தயாராயுள்ள ஒட்டகங்கள். வறண்ட மணலில் காலூன்றி அமர்ந்து ஆழ்ந்த பச்சை, நீலம் அல்லது மஞ்சள் வண்ணங்களில் தலைப்பாகை கட்டி கொண்டு வரும் எஜமானனை முதுகில் ஏற்றி சுமக்கும் ஒட்டகங்கள். சில சமயம் அரக்கு, பழுத்த சிவப்பு அல்லது ரோஜா வண்ணங்களில் தங்க பொட்டுக்கள் வைத்த பாவாடையும் முதுகுப்புறம் திறந்து முன்னால் மட்டும் மறைக்கும் ரவிக்கையும் சரிகை தைத்த முக்காடும் அணிந்த அவன் புது மனைவியை அல்லது சில மாலை வேளைகளில் சூரிய கிரணங்களின் ஒளி அதீதமாக தாக்கியதால் செம்பட்டை கூந்தலையுடைய ஒட்டகப்பால் குடித்து வளரும் குழந்தைகளை சாவதானமாக ஏற்றிக்கொண்டு எந்த நிர்பந்தமும் இல்லாமல் மணலில் கால் புதைய நடக்கும் ஒட்டகங்கள். ஒரு ராம்சிங்கோ லகன் சிங்கோ பம்பாயில் பிழைப்பதற்காக இட்டு வரும் ஒட்டகங்கள். 3-4 ஆண்டுகளுக்கு பிறகு அவை தளர்ந்து போன பின் துரத்தி விடப்படும். திடீரென்று தார் தெருக்களில் இலக்கின்றி நடக்க ஆரம்பிக்கும். நீண்ட பயணம் மேற்கொள்வது போல் நடந்தவாறே இருக்கும். லாரி மோதியோ பட்டினியாலோ இறக்கும். வறண்ட பெருத்த கண்களும் அறுபட்ட மூக்கும் அதன் அடிப்பகுதியில் உறைந்த ரத்தமுமாய் தெருவிளக்கின் ஒளி அதன் மேல் பட அது நின்று கொண்டு அவளை பார்ப்பது போல் பட்டது. கடற்கரை மணலில் உலவ மறுத்து முரண்டு பிடித்த சண்டி ஒட்டகமோ இது? தன் காமத்தை தைரியமாக வெளிப்படுத்தியதால் ஒரு காவிய நாயகனால் மூக்கறுபட்ட சூர்பனகை போல் நின்று கொண்டிருந்தது. துளை போடவும் கயிறு மாட்டவும் எவ்வளவு வாகான அங்கம் மூக்கு. ஒரு வாய் வழி கதை சொல்வார்களே அதுபோல. ஒரு கானகத்தில் சுதந்திரமாக யாருக்கும் கட்டுப்படாமல் ஒருத்தி ஆனந்தமாக அலைந்து கொண்டிருந்தாள். அதன் பின் ஒருவன் கதை சொல்லும் போது அவனை மாவீரன், மகாபராக்கிரமசாலி என்று வர்ணிப்பார்கள். ஒரு வளையத்தை அவள் மூக்கில் மாட்டி அவளை அடக்கி இழுத்து வந்தான். சிறிது காலம் சென்ற பின் அவள் அந்த வளையத்தையே நகையாக அணிந்து கொண்டாள். தெருவின் ஏற்ற இறக்கங்கள், குழிகள் இவற்றை சமாளித்தவாறே மெதுவாக அதை கடந்த பின் அவளின் ஒரு கை மேல் எழும்பி விரல்கள் அவள் மூக்கை நெருடின. ஒரே ஒரு வினாடி. அவளுக்கும் ஒரு மூக்குத்தி இருந்தது. வைர கற்கள் பதித்த எட்டுக்கல் பேசரி. சிங்கப்பூரில் பிறந்து வளர்ந்த பிறகு அவளுக்கு தமிழ்நாட்டு மாப்பிள்ளையை அப்பா தேடி நிச்சயித்த போது கல்யாணத்திற்கு ஒரு வாரம் முன்னால் மூக்கிற்கு வைரத்தில் ஏதாவது செய்து போட வேண்டும் என்ற வேண்டுகோள் போல் வந்த மிரட்டலுக்கு பின் அவசரமாக செய்தது.
மூக்கிற்கு என்றுதானே அப்பா சொல்கிறார்கள், பேசாமல் அவர் மூக்கிற்கே செய்து விடுங்கள் என்று இவள் சொன்னதும் அப்பா முறைத்தார். தமிழ்நாட்டில் அவளுக்கு முதலில் ஏற்பட்ட ஊசி குத்து மூக்கில்தான். கருத்த அழகான மூக்கில் வைரம் எப்படி ஒளிர்கிறது பார் என்பார்கள். அதை பார்த்த பின் ஜீவகாருண்ய சங்கத்துக்கு பலமுறை தொலைபேசியில் தகவல் சொல்லியாகிவிட்டது அதை காப்பாற்றும்படி. அதன் பின் அது கண்களில் படவில்லை. திடீரென்று ஒரு நாள் அந்தி வேளையில் அதை எதிர்கொள்ள நேர்ந்தது. தெருவில் நுழைந்ததும் கூட்டம் கண்ணில் பட்டது. வண்டியை நிறுத்தி எட்டி பார்த்தபோது புதர் செடிகளுக்கு இடையே அது உட்கார்ந்திருந்தது. அதன் தோலெல்லாம் சுருங்கி கருமை ஏறி உரித்து எடுத்து விடலாம் போல எலும்பில் ஒட்டாமல் தொங்கியது. உடலுக்குள் என்ன வேதனையோ! சில வினாடிகளுக்கு ஒரு முறை உடம்பை சிலிர்த்து கொண்டு அகோரமாக கனைத்தது. நெருப்பணைக்கும் படையினருக்கும் ஜீவகாருண்ய சங்கத்துக்கும் தொலைபேசியில் தகவல் அனுப்பியாகிவிட்டது என்று சிலர் பேசிக்கொண்டார்கள். ஒரு பக்கெட்டில் தண்ணீரை அதன் முன் வைத்தும் அது குடிக்க மறுத்தது. பேரீச்சம் பழங்களை வாய் அருகில் கொண்டு போன போது தீனமாக ஓர் ஒலியை எழுப்பியது. அவள் கூட்டத்தில் உள்ளவர்களில் தெரிந்த முகங்கள் உள்ளனவா என்று பார்க்க முற்பட்ட போது சற்று தூரத்தே யமுனா வருவது தெரிந்தது. 4 தெருக்கள் பிரியும் தெருமுனைகளில் போக்குவரத்து அடையாள விளக்குகள் எரியும் இடத்தில் வாகனங்கள் பச்சை விளக்குக்காக காத்திருக்கும் போது சொத்து சொத்தென்று கையை தட்டி கொண்டு வரும் அலிகளில் ஒருத்தி யமுனா. அவர்கள் காருக்குள் கையை விட்டு குழந்தைகளை ஆசீர்வதிப்பார்கள். தனியாக போகும் ஆண் ஓட்டுநரின் கன்னத்தை நிமிண்டி கண்ணடிப்பார்கள். பணம் கொடுக்காவிட்டால் சாபமிட்டு அலிகளின் சாபம் பலிக்கும் என்று பயமுறுத்துவார்கள். கல்யாணமாகும், குழந்தை பிறக்கும், குடும்பம் தழைக்கும் என்று ஆசீர்வதிப்பார்கள். இவள் ஒரு முறை சிவப்பு விளக்கு மாற வண்டியை நிறுத்திய போது பக்கத்தில் சொத்து சொத்தென்று கையடி கேட்டது. திரும்பாமலேயே மராட்டியில் பணம் தர முடியாமைக்கு மன்னிக்கும்படி கேட்டுக்கொண்டாள் பம்பாய் வழக்கப்படி. எக்கா என்னையக்கா இப்படி சொல்றியே என்று குரல் கேட்டதும் திரும்பி பார்த்தாள். தமிழானி? ஆமாயக்கா, யமுனான்னு பேரு, காசு கூட ராசாத்தி. எந்த ஊரு நீ? ஏதோ ஒரு ஊருக்கா, இங்கே வந்து லோல் படுறேன். எட்டனா தாயேன். வேலை பண்ணக்கூடாதா? வேலை பண்ணுறோம்க்கா, பாய் பண்ணுறோம், மூங்கில் நாற்காலி கூட முடையிறோம், போறலையே. 5 ரூபாய் தந்ததும் நெற்றியை வலித்து விரல்களை சொடக்கினாள். ஒரு நாள் மாலை இவளை நிறுத்தி வண்டியை ஓரம் கட்ட வைத்தாள். சோளக்கொண்டைகளை நெருப்பில் வாட்டி கொண்டிருந்த பையனின் கன்னத்தில் இடித்து, இந்தாயா ஆறுமுகம், எனக்கும் எங்கள் அக்காவுக்கும் நல்லதா 2 எடுத்து வாட்டித்தா என்றாள். யமுனா, என்ன இது, நான் காசு தரேன் என்றதும் அந்த பையன் தடுத்து, வேணாங்க, இது எங்கள் ஊர் தான், அதுவும் வீட்டில் எல்லாரும் எங்களுக்கு பழக்கம்தான், தறி போடுற குடும்பம் என்றான். சோளத்தை நெருப்பில் வாட்ட ஆரம்பித்தான். ஆமாக்கா, சின்ன பிள்ளையில நான் கூட செஞ்சுருக்கேன், எங்கள் அப்பாரு கூட. ஒரு வாட்டி ஸ்பெஷல் ஆர்டர் வந்து ஒரு புடவையும் பாவாடை துணியும் நெஞ்சோம். நான் தான் பாவாடை நெஞ்சேன், இப்போ கூட நினப்பு இருக்குது. கிளிப்பச்சையில் கருநீல கலரில் கரை வச்சது.
சாதாரணமாக கிளிப்பச்சைக்கு குங்கும சிவப்பு கரை தான். ஆனால் எங்கள் அப்பா நெய்கிறதே தனி தான். மாங்காய் புட்டா சருகையில் கோக்கலாமன்ட்டு நான் சொன்னப்ப நட்சத்திரம் கோருன்னாரு. கருநிலத்துக்கும் அதான் எடுப்பாக இருக்கும்னாரு. ஆறுமுகம் சோள கொண்டைகளை வாட்டி எலுமிச்சை பழத்தை பிழிந்து தடவி உப்பு மிளகாய் தூள் தூவி தந்தான். சாப்பிட்டு முடித்ததும் கிளம்புக்கா நேரமாயிரும் என்று வண்டியில் உட்கார வைத்து வழி அனுப்பினாள். இவள் வண்டியை கிளப்பியதும் சொத்து சொத்தென்று கை தட்டியபடி போய்விட்டாள். அதன் பின் எப்போதாவது கனநேர சந்திப்புகள், குசல விசாரிப்புகள். வாகனத்தில் விரையும் போது ஏக்கா தமிழ்காரேக்கா என்று தெருவின் ஒரு பக்கத்திலிருந்து குரல் எழும். திரும்பி பார்த்தால் யமுனா உற்சாகமாக கையை அசைத்து கொண்டிருப்பாள். கால்களை அகட்டி அகட்டி வைத்து நடந்தபடி வந்து கொண்டிருந்தாள் யமுனா. கூட்டத்தை பார்த்ததும் நின்று ஒட்டகத்தை பார்த்தாள். எம்மா என்றாள். இவள் வண்டியை பார்த்ததும் இவளை தேடி இவளை பார்த்ததும் இந்த கோராமையை பாருக்கா என்றாள். அடுத்த வினாடி மழை துளிகள் சொட்ட ஆரம்பித்தன. மழை துளிகள் உடலில் பட்டதும் ஒட்டகம் உடலை சிலிர்த்து கொண்டது. ஒரு பெருந்துளி அதன் மூக்கில் விழுந்து வாய்ப்புறம் வழிந்தது. கேவுவது போல் ஓர் ஒலியை எழுப்பிவிட்டு பொத்தென்று ஒரு புறம் சாய்ந்தது ஒட்டகம். கால்களால் மலமும் குப்பையும் கிடந்த தரையை உதைத்தது ஒரு முறை. கண்களை முழுவதும் திறந்து அண்ணாந்து வானை பார்த்து பின்பு மெல்ல மூடிக்கொண்டது. உடம்பு ஒரு பெரும் சிலிர்ப்புக்கு பின் அடங்கியது. போய்விட்டது பாவம் என்று கூறியபடி கூட்டத்தினர் நகர ஆரம்பித்தனர். எங்கிருந்தோ இங்கே கூட்டிட்டு வந்துட்டு கொன்னு போட்டீங்களேடா கமநாட்டி பயல்களா என்ற அலிகளுக்குரிய கரகரத்த குரலில் சொற்களை நீட்டி நீட்டி உச்சரித்து ஒப்பாரி வைப்பது போல் ஓலமிட்டாள் யமுனா. பெருந்துளிகளாக பொழிய ஆரம்பித்திருந்த மழை நடைபாதையில் பிளாஸ்டிக் விரிப்புகளால் ஆன கூரையுடன் கூடிய புரைகளுக்குள்ளே இரவு உணவுக்கான மசாலா கல்லில் அரைபடும் ஓசை, பூண்டு வெங்காயம் மல்லி மிளகாய் எல்லாம் மசிந்த மனம், வாகனங்கள் விரையும் ஓசை, சற்று தூரத்தே உயர பொங்கி பாறைகளில் வேகத்துடன் மோதிய கடல் அலைகளின் ஆரவாரம், எல்லாவற்றையும் மீறி துளைத்தபடி கிளம்பிய அந்த ஓலம் வானத்தில் திரண்டிருந்த கருமேகங்களிடம் இந்த செய்தியை செல்லுமிடமெல்லாம் பறைசாற்றுங்கள் என்று முறையிடுவது போல் மெல்ல மெல்ல மேலெழும்பி காற்றில் கலந்து போனது. சதங்கை, ஜூலை செப்டம்பர் இதழில் 1995ஆம் வருடம் வெளிவந்த சிறுகதை. அன்பின் வணக்கம்.